மக்கள் தேச கட்சி நிர்வாகிகள் அத்தனை பேருக்கும் நன்றி சொல்ல கடமைப்பட்டுள்ளேன். மேலும் இந்த நினைவேந்தல் நிகழ்விற்கு வருகை தந்துள்ள நம்மளுடைய முன்னாள் சபாநாயகர் அண்ணன் சேத்து தமிழரசன் அவர்களுக்கும், பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய மாநில தலைவர் வழக்கறிஞர் ஆனந்தன் அவர்களுக்கும், காங்கிரஸ் பேரியக்கத்தினுடைய தமிழ் மாநில தலைவர் அண்ணன் செல்வ பெருந்தகை அவர்களுக்கும், புரட்சி பாரதத்தினுடைய மாநில செயலாளர் அண்ணன் காமராஜ் அவர்களுக்கும், விடுதலை சிறுத்தைகளினுடைய சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் எஸ்.எஸ். பாலாஜி அவர்களுக்கும், கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய சகோதரர் சாமுவேல்ராஜ் அவர்களுக்கும், தன்னால் வர முடியாவிட்டாலும் தியாக தலைவருடைய புகழினை ஒரு காணொலியாக அனுப்பிய புரட்சி இயக்குனர் தம்பி ரஞ்சித் அவர்களுக்கும், வழக்கறிஞர் சங்கத்தினுடைய தமிழ்நாடு பாண்டிச்சேரி தலைவர் வழக்கறிஞர் அமல்ராஜ் அவர்களுக்கும், மு. மதிப்பறையனார் அவர்களுக்கும், தம்பி எஸ்.ஆர். பாண்டியன் அவர்களுக்கும், சகோதரி நிர்மலா அருள் பிரகாஷ் அவர்களுக்கும், சகோதரர் வைரமுத்து அவர்களுக்கும், தமிழ் தேசிய முன்னேற்ற கழகத்தினுடைய வழக்கறிஞர் கரிகாலன் அவர்களுக்கும், அண்ணன் கருப்பையா அவர்களுக்கும், திருத்தணி திருநாவுக்கரசு அவர்களுக்கும், எரிமலை ராமச்சந்திரன் அவர்களுக்கும், வழக்கறிஞர் சகோதரர் ப. ராஜ்குமார் அவர்களுக்கும், அன்பு தம்பி கண்ணபிரான் பாண்டியனுடைய மாநில செயலாளர் தம்பி வினோத் அவர்களுக்கும், அண்ணன் எம்.ஏ. சூசை அவர்களுக்கும், பேராசிரியர் புரட்சிமணி அவர்களுக்கும், தம்பி புலி இளவரச பாண்டியன் அவர்களுக்கும், பேராசிரியர் கதிரவன் அவர்களுக்கும்.